இந்த நாளிலும் தேவனுடைய ஆலோசனைக்காக தேவன் நமக்கு தந்திருக்கிற வேத பகுதி 12வது சங்கீதம் 1வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். 12வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ரட்சியும் கர்த்தாவே, பக்தியுள்ளவன் அற்றுப் போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள்.
ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள். இது சங்கீதக்காரனுடைய ஒரு புலம்பலாக இருக்கிறதாக இந்த வார்த்தைகள் வருகிறது. இங்கே அவனுக்கு ஒரு ரட்சிப்பு தேவைப்படுகிறது. பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான். ஆண்டவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிறவர்கள், விசுவாசம் உள்ளவர்கள் சில போராட்டத்துக்குள்ளே கடந்து போகிறார்கள். உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்திருக்கிறார்கள் என்று சொல்லி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சில போராட்டங்கள், அந்த போராட்டங்களை குறித்த ஆலோசனைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் எதிர்பார்த்து, என்னை ரட்சியும் கர்த்தாவே, இந்த சூழ்நிலைகளிலிருந்து என்னை ரட்சியும் கர்த்தாவே என்று சொல்லி அவன் கேட்கிறதை பார்க்கிறோம். சங்கீதம் 35 14, 15, 16, 17 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன். தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். அப்போ இந்த வார்த்தைகளை நம்ம பார்க்கும் பொழுது, அதாவது நாம் யாருக்காக நன்மை செய்து, யாருக்காக நாம் அதிகமாக பிரயாசத்தை ஏறெடுத்து, அதாவது சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன், தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். சில பேருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய வாழ்க்கையில் வந்த கஷ்டத்துக்காக நம்முடைய நேரங்களையும் நம்முடைய பிரயாசங்களையும் அவர்களுக்காக நாம் செலவிட்டு, அநேக நேரங்களில் அவர்களுடைய துக்கம் நம்முடைய துக்கமாக எடுத்துக்கொண்டு, அவர்கள் டென்ஷனாக இருக்க வேண்டிய இடத்துலலாம் நம்ம டென்ஷனாக இருந்து, நம்முடைய நேரங்களையும் பிரயாசங்களையும் அதிகமாய் நாம் செலவழித்திருந்து, அதாவது பிரச்சனை அவங்களுக்கு, ஆனால் நான் தாய்க்காக துக்கிக்கிறவனைப் போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன், ஆனாலும் எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள்.
நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த வார்த்தையை நான் பார்க்கும் பொழுது, நான் ஒரு முறை ஒரு இடத்துல வேலை செய்த பொழுது, நான் வேலை செய்த இடத்துல அந்த ஓனர் செய்த ஒரு தவறு, அந்த ஓனர் செஞ்ச தவறில் என்ன சிக்கலில் மாட்டி விட்டார். நானே சொன்னேன், இதை இப்படி செஞ்சால் பிரச்சனை ஆகும், இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன வேலையை நீ செய் அப்படின்னு சொல்லிட்டார். அதாவது தாவீது ஜனங்களை எண்ணும்படி சொல்கிறதுக்கு சாத்தான் அவனை ஏவி விட்டான்னு சொல்லி பார்க்குறோம். அப்போது யோவாப்பு போய் சொல்கிறான், நீ இதை செய்யாதீங்க, இது நல்லதில்லை, உம்முடைய ஜனங்களை ஆண்டவர் இன்னும் கோடான கோடியாக பெருக பண்ணுவாராக, இதை எண்ணுகிறது தேவனுக்கு பிரியமில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது, ஆனால் அங்கே ராஜாவுடைய வார்த்தை தான் மேலே நின்றது. ஏனென்றால் அவர் அதிகாரத்தில் இருக்கிறார். அதே போல் எனக்கு இருந்த அந்த ஓனர் அவருடைய வார்த்தை மேற்கொண்டதுனால சரி ஓகே அப்படின்னு அவர் சொன்னதை நான் செஞ்சேன். செய்யும் பொழுது அதில் நான் சொன்ன மாதிரியே சிக்கல் வந்தது. அது ஒரு பெரிய சிக்கலாக வந்த பொழுது அப்படியே பிளேட்டை மாற்றிட்டாங்க. நீ தான் இதை தப்பாக செஞ்சிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ப்ரெஷர் எம்எல் போட்டு எனக்கு பயங்கர டென்ஷன் ஆக்கி அது போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கெல்லாம் போகக்கூடிய அளவுக்கெல்லாம் கொண்டு போகும் பொழுதும், அதற்கு முன்பு நான் சில பேருடைய வாழ்க்கையில் அவங்களுடைய கஷ்டத்துக்காகவும் அவங்களுடைய பிரச்சனைகளுக்காகவும் நான் எவ்வளவாய் கண்ணீர் விட்டு, இந்த வார்த்தையை நான் பார்க்கும்போது எனக்கு அந்த சம்பவம் தான் ஞாபகம் வந்தது. நான் அவனை என் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பாவித்து நடந்து கொண்டேன். என்னுடைய தாய்க்காக நான் துக்கிக்கிறவனைப் போல துக்க வஸ்திரம் தரித்து தலை கவிழ்ந்து நடந்தேன். தலை கவிழ்ந்து நடக்க வேண்டியது அவங்க. ஆனால் அவங்களுடைய பிரச்சனையை நம்முடைய பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அப்படியெல்லாம் அவர்களுக்காக பிரயாசப்பட்ட சில நபர்கள் என்னுடைய ஆபத்து காலத்தில் அவர்கள் செஞ்ச காரியம் என்னென்னா, எனக்கு ஆபத்து உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். அதே போல் தேவனுடைய பிள்ளைகளை சில நேரத்தில் உங்களுடைய கையிலிருந்து நன்மைகளை பெற்றவர்கள் அவங்களுக்காக எவ்வளவோ காரியங்களை நீங்கள் ஒரு தலையெடுத்து நின்றுருப்பீங்க, பொறுப்பெடுத்து செஞ்சுருப்பீங்க. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் செஞ்ச நன்மைக்கு பதிலாக அவர்கள் தீமை செய்வார்கள். அது இந்த உலகத்தில் சகஜமாக நடக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. அதனால தான் மேலே சொல்கிறாரு, பக்தி உள்ளவன் அற்று போகிறான். பக்தி உள்ளவனுக்கு அவனை என்கரேஜ் பண்ணக்கூடிய சம்பவங்கள் நடக்கிறது இல்லை. மனுபுத்திரர்கள், உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரர்கள் குறைந்திருக்கிறார்கள். நம்ம சில நேரத்தில் இவங்கெல்லாம் உண்மையாக தான் இருப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு உண்மையாக நேசிப்பாங்கன்னு நினச்சி அவங்களோடு நம்ம பழகுகிற பழக்கங்கள் கடைசியில் நம்மை அவமானப்படுத்தி விடக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ளே நம்மை தள்ளி விடுகிறார்கள். அப்போது அன்றைக்கு நான் அப்படி அந்த ஓனர் செஞ்ச தவறுனால நான் சிக்கலில் மாட்டியிருக்கிறேன். ஓனர் ஒதுங்கி கொண்டார்.
அப்போ என்னோடு கூட வேலை செய்கிறவர்கள் யாருக்காகெல்லாம் நான் அதிகமாய் பிரயாசப்பட்டு நின்றனோ அவங்கெல்லாம் கூட்டம் கூடி என்னை குறித்து பரிகாசம் பண்ணினார்கள். அப்படி பரிகாசம் பண்ணி என்னை எந்த அளவுக்கு அதில் இந்த சொல்லப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே நடந்தது. அவர்கள் சந்தோஷப்பட்டு எனக்கு ஆபத்தை உண்டான போது அவர்கள் சந்தோஷப்பட்டு கூட்டம் கூடினார்கள். நீசரும் நான் அறியாதவர்களும் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி ஓயாமல் என்னை நிந்தித்தார்கள். அதாவது நான் செஞ்ச தவறுனால தான் அந்த பிரச்சனை வந்தது அப்படிங்கிறது போல. அப்போது அன்னைக்கு என்னுடைய நியாயம் எந்த விதத்திலும் எடுபடவே இல்லை. கீழே சொல்லப்பட்டிருக்கிறது, அப்பத்துக்காக இச்சகம் பேசுகிற பரியாசக்காரருடைய சேர்ந்து கொண்டு என் பேரில் பற்கடிக்கிறார்கள் சொல்கிறார். அப்போது ஏதோ ஒரு நேரம் டீ வாங்கி கொடுத்தவன் பிஸ்கட் வாங்கி கொடுத்தவனுக்காகலாம் சேர்ந்துக்கிட்டு நம்மக்கிட்ட நம்ம அவங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கியமான பிரச்சனைகளில் தலையிட்டிருப்போம், அவங்களுடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணியிருப்போம். ஆனால் சும்மா அந்த டீ, ஒரு டீக்கும் பிஸ்கட்டுக்கும் பண்ணுக்கும் ஆசைப்பட்டு போய் நமக்கு விரோதமாய் நம்மை நிந்திக்கிறதான காரியங்கள் இருக்கும். அப்போது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்முடைய புலம்பல் என்னவாக இருக்கிறது? 35:17 ஆண்டவரே, எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர்? என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கும் தப்புவியும் என்று சொல்லி ஆபகுக் 1:13 சொல்லப்பட்டிருக்கிறது. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. பின்னை துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறது என்ன? துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும் போது நீர் மௌனமாய் இருக்கிறது என்ன? நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடியதான இந்த மாதிரியான சில போராட்டங்கள் வரும்போது நம்ம ஆண்டவர்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம். ஆண்டவரே, பக்தி உள்ளவன் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவன் மனுபுத்திரர்களை குறைந்திருக்கிறான். அப்போ இந்த புலம்பல்கள் நம்முடைய வாழ்க்கையிலே வரும்பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளை நம்ம அப்படியே சோர்ந்து போயிடுறோம். நல்லது தானே செஞ்சோம், நல்லது தானே நம்ம நினைச்சோம், நல்லா இருக்கணும்னு தானே ஆசைப்பட்டோம். ஆனால் ஏன் இவர்களெல்லாம் விரோதமாய் கூட்டம் கூடி பரிகாசம் பண்ணுகிறதும் நிந்திக்கிறதும், அதாவது போகும்போதே அப்படி பார்த்து நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிக்கிறதும், ஏன் அந்த மாதிரிலாம் முட்டாத்தனமாக பண்ண, அந்த மாதிரியான கேள்வி கேட்குறது, இதெல்லாம் வாழ்க்கையில் நான் அனுபவித்த காரியங்கள். அதே போல தான் தாவீதுக்கு பல விஷயங்களில் அவனுடைய வாழ்க்கையில் நடந்த பல சம்பவங்கள் உண்டு. அதில் என்ன அதிகமாக பாதித்தது, கேகிலா என்கிறதான பட்டணத்தாருக்காக அந்த பட்டணத்துக்கு மேலே பெலிஸ்தியர்கள் யுத்தம் பண்ண போகிறாங்க. அன்றைக்கு அந்த தேசத்துக்கு ராஜாவாக இருக்கிறது சவுல் தான். ஆனால் பெலிஸ்தியர்கள் கேகிலா பட்டணத்தார் மேலே போகிறாங்க. முறைப்படி அப்போ பெலிஸ்தியர்களுக்கு எதிராக யுத்தம் பண்ண வேண்டியது சவுல். ஆனால் சவுல் தாவீதை துரத்திக்கிட்டு இருக்கிறான், பெலிஸ்தியர்களை துரத்தலை.
அப்படி இருந்தும் கூட இவன் நாட்டில் இந்த பிரச்சனை நடந்தால் நமக்கு என்ன அப்படின்னு அவனால் இருக்க முடியலை. என்னன்னாலும் பாதிக்கப்படுகிறது நம்முடைய தேவ ஜனங்கள் தானேன்னு சொல்லி அந்த கேகிலா பட்டணத்தாருக்கு இவன் போய் நின்று இவனிடத்தில் இருக்கிற கொஞ்சம் சேவகர்களை வைத்து அந்த கேகிலா பட்டணத்தாருக்கு விரோதமாய் வந்த பெலிஸ்தீர்களுக்காக யுத்தம் பண்ணி, நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒரு யுத்தம் பண்ணணும்னா இவனுடைய ஆட்கள் எத்தனை பேர் இறந்துருப்பாங்க. அதுக்கு ஒரு யுத்தம்னு சொன்னால் அந்த யுத்தத்துக்காக செலவு பண்ணுற பணம், அவங்களுக்கு ஆகாரங்கள், அவர்கள் சோர்ந்து போகாமல் இருப்பதற்கு அவங்களுக்கு தேவையான தண்ணீர் எல்லாம் அவங்களுக்கு சப்ளை பண்ணணும். இவன் வந்து அரசு அதிகாரத்திலேயே இல்லை, ஆனாலும் தேவ ஜனங்கள் பாதிக்கப்படுகிறார்களே என்று சொல்லி வைராக்கியமாய் போய் பிரயாசப்பட்டு அந்த கேகிலா பட்டணத்தாரை அந்த பிரச்சனையிலிருந்து விடுவித்து அந்த பெலிஸ்தீர்களை துரத்தி விட்டான். ஆனால் அதுக்கு அந்த அந்த காரியம் நடந்து முடிஞ்ச கொஞ்ச நாளுக்குள்ளேயே அதே கேகிலா பட்டணத்தார் போய் சவுல்கிட்ட சொல்கிறாங்க, சவுல் இங்கே தான் ஒளிஞ்சிட்டு இருக்கான், வந்து பிடிச்சிட்டு போங்க அப்படிங்கிறாங்க. அப்போது அவன் செஞ்ச நன்மைக்கு பதிலாக தீமையை செய்கிற ஒரு கூட்டம் இந்த உலகத்தில் இருந்து கொண்டே இருக்கும். தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம உலகத்தில் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அவனால் எனக்கு உபகாரம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, உபத்திரவமாவது இல்லாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அப்படி உபத்திரவப்படுத்துகிற கூட்டங்கள் பக்தி உள்ளவன் அற்று போகக்கூடிய சூழ்நிலைக்கு, பக்திக்குள்ளே இருக்கிறவர்களுடைய விசுவாசத்தை இழந்து போகக்கூடிய சில சூழ்நிலைகளை பிசாசு கொண்டு வருவான். தேவனுடைய பிள்ளைகளை, தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே, பின்ன துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறது என்ன? அது அவனுடைய புலம்பலாக இருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகளை, அநேக நேரங்களில் நம்ம மனசுக்குள்ளே நம்ம வாய் விட்டு கேட்கலைன்னா கூட நம்முடைய வாழ்க்கையில் நம்ம யோசிக்கிற காரியம் பாருங்கள், அவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, இப்படி பண்ணவங்களாம் நல்லா இருக்கிறாங்க, இப்படி பண்ணவங்களாம் ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க, நாங்கள் தானே போராடி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு அங்கலாய்ப்புகள் தேவ ஜனங்களுக்கு வருகிறது சகஜம்தான். தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் பார்வோனுடைய சம்பவங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், யாத்திராகமம் 10:3 வாசிமா. யாத்திராகமம் 10:3.
அப்படியே மோசேயும் ஆரோனும் பார்வோனிடத்தில் வந்து, உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய்?
ம் ம் ம்
என் சமூகத்தில் எனக்கு ஆராதனை செய்ய என் ஜனங்களை போகவிடு.
ம் ம் ம்
நீ என் ஜனங்களை போக விடமாட்டேன் என்பாயாகில், நான் நாளைக்கு உன் எல்லைகளுக்குள்ளே வெட்டுக்கிளிகளை வரப்பண்ணுவேன், தரை காணாதபடிக்கு.
ம் ம் போதும் போதும். அதாவது எதுவரைக்கும் இதை பார்த்து கொண்டிருப்பீர் என்று சொல்லி நாம் அங்கலாய்க்கிற இந்த சூழ்நிலைகளில், அதாவது தேவ ஜனங்கள் வந்து பார்வோனுக்கு நல்லது தான் செஞ்சிட்ருக்கிறாங்க. பார்வோன் அவங்க தேவ ஜனங்களை நல்லா யூஸ் பண்ணிகிட்ருக்கிறான், அடிமையாக வேலை வாங்குகிறான், அவங்க கேட்குறதுக்கெல்லாம் வேலை செஞ்சிட்ருக்கிறான். ஆனாலும் ஆராதிக்க வேண்டும் என்று கேட்கும் பொழுது இன்னும் இன்னும் உபத்திரவங்களை அதிகப்படுத்துகிறார்கள். அப்போ தேவ ஜனங்களுக்குள்ள பக்தி உள்ளவன் அற்று போகக்கூடிய சூழ்நிலைக்கு நமக்கு இவ்வளவு ஹார்ட் ஒர்க் நம்மளை கஷ்டப்படுத்தி வேலை வாங்குறான். வாங்கினாலும் மறுபடியும் மறுபடியும் அவர்களுக்கு வைக்கோல் கொடுக்கப்படக்கூடாது, அதுக்கு தேவையான வைக்கோல் அவங்களே எடுத்து, அப்போது ஒரு செங்கல் அறுக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்கும்போது வைக்கோலை போய் எடுத்துகிட்டு வர்ற நேரம் எக்ஸ்ட்ரா ஆகுது. ஆனால் டெய்லி எவ்வளோ பண்ணுவீங்களோ அதை நீங்கள் பண்ணி தான் ஆகணும். அப்போ ப்ரெஷர் கொடுக்குறான். அப்போ இந்த சூழ்நிலையில் வந்து அவன் சொல்கிறான், வந்து மோசேயும் ஆரோனும் வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறாங்க, பார்வோனிடத்தில் வந்து உன்னை தாழ்த்த நீ எதுவரைக்கும் மனதில்லாதிருப்பாய். அப்போது நன்மை செஞ்சவங்களுக்கு தீமை செய்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஒரு எச்சரிப்பு அங்கே கொடுக்கப்படுகிறது. நீ மறுபடியும் மறுபடியும் உன்னை தாழ்த்த மாட்டேங்கிற, அதே அகம்பாவத்தில் பார்த்துருவேன், நான் என்ன பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு நீ தேவ ஜனங்களை நீ வந்து என்ன செய்கிற, நசுக்கி கொண்டிருக்கிறாய். ஆனால் அதற்கு பிறகு முடிவில் நடந்த சம்பவங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா 136வது சங்கீதத்தில் அதனுடைய ரிசல்ட்டை நம்ம பார்க்குறோம். ஆனால் தேவ ஜனங்களுக்குள்ளே அதே அங்கலாய்ப்பு தான் இருக்குது. நமக்கு ஒன்று, அதாவது முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, யோசேப்புடைய ஜனங்கள் இவங்க. யோசேப்பினால தான் இந்த தேசம் வந்து ஒரு பெரிய பஞ்சத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டது. அப்போ யோசேப்பின் மூலமாக உருவான அந்த சந்ததி, அந்த சந்ததிக்கு நம்ம நன்றி உள்ளவர்களாக இருக்கணுமே. அன்னைக்கு அந்த 7 வருஷம் பஞ்சத்தில் அன்னைக்கு அந்த யோசேப்புடைய ஆலோசனையை நம்ம கேட்காமல் இருந்தால் இன்றைக்கி இந்த தேசமே வேறு மாதிரி மாறி போயிருக்குமே. அப்போ அந்த யோசேப்புக்காகவாவது அவனுடைய சந்ததிகளை நாம் நசுக்கக்கூடாதே, அந்த சிந்தனையெல்லாம் கிடையாது. இன்றைக்கி உலகத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு நன்மை பெற்றாலும் இந்த நன்மையை பற்றி யோசிக்கவே மாட்டாங்க. நாம் ஏதாவது ஒரு சில காரியங்களை தவறி இருந்தோன்னா அதை தூக்கி மேலே வச்சுட்டு பெருசாக பேசிக்கொண்டே இருப்பாங்க. இதுதான் இன்றைக்கி உலகம். தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் எப்போவுமே ஒருத்தர் சொல்லுவார், உங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் நல்லது பண்ணீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. நன்மை செய்கிறதுக்கு தேவன் நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார். நன்மைகளை மாத்திரம் நம்ம செய்யணுமே தவிர நன்மைக்கு பதிலாக நமக்கு நன்மை வரும் என்று நம்ம எதிர்பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அனுபவமிக்க ஒரு போதகர் சொன்னார். தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி தான் நம்ம அநேக நேரங்களில் ஏமாந்து போகிறோம். ஆனால் அதுக்காக நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா நமக்கு நியாயம் செய்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்போ நம்மோடு கூட இருக்கிற தேவன் நமக்கு அப்போது அவன் வந்து தன்னை தாழ்த்தவே இல்லை.
இவ்வளோ தூரம் நம்ம அநியாயம்தான் பண்ணுறோன்னு தெரிஞ்சு கூட தேவ ஜனங்களுக்கு அநியாயம் பண்ணுறோம், யோசேப்பினுடைய ஜனங்களுக்கு நம்ம அநியாயம் பண்ணுறோம், அந்த உணர்வே இல்லாமல் அவன் இருந்த அந்த சூழ்நிலையில் நம்ம ஃபுல்லாக படிக்கிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த 136வது சங்கீதத்தில் இதனுடைய விளைவுகளை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. 136:13 பார்த்தீங்கன்னா, சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. போங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கன்னா இவங்க சிக்கிக்குவாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். ஒரு சிக்கலுக்குரிய சூழ்நிலைகள் இருக்குது, இவங்களால் கடந்து போக முடியாது. சில நேரத்தில் நமக்கு சில நன்மை செய்கிறது மாதிரி செய்வாங்க, ஆனால் அந்த நன்மை நமக்கு கிடைக்காம இருக்கிறதுக்கு அந்த பக்கம் என்ன பண்ணணுமோ அதையும் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போது நமக்கு சில அனுமதிகள் கிடைச்சி கூட அந்த நன்மைகள் நம்ம கைக்கு வர முடியாத சூழ்நிலைகளில் மாட்டிக்கும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களுக்கு தடையாய் நிற்கிற செங்கடலை பிரிக்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். யோசித்து பார்த்தா செங்கடல் ஒரு கடல் எப்படி ரெண்டாக பிளக்கும், கடலுக்குள்ளே எனக்கு எப்படி வழி கிடைக்கும்? அப்போது ஒரு தடையை முன்கூட்டியே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வைத்துக்கொண்டு பின்னாடி இப்பொழுது நெருக்கி எனக்கு விரோதமாகவா நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்க, நான் எப்படி பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை அழித்து போட வந்த சேனையை சிவந்த சமுத்திரத்தை இரண்டாக பிரித்து ஆண்டவர் என்ன செஞ்சாராம், அதன் நடுவே இஸ்ரவேலை கடந்து போக பண்ணினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அப்போ எந்த சமுத்திரத்தை கடந்தே போக முடியாது, இந்த பிரச்சனையை நம்மால் ஃபேஸ் பண்ணவே முடியாதுன்னு எதை யோசித்து கொண்டிருந்தார்களோ அங்கே தேவன் அவர்கள் அறியாத ஒரு வழியை தேவன் கட்டளையிட்டார். அப்படிப்பட்ட வழியை தேவன் பக்தி உள்ளவர்களுக்கு வச்சிருக்கிறார். ஆனால் பக்தி இல்லாத பார்வோன் அது வழியாக வர முடியாது, வந்தாலும் அதில் அழிந்து போவான். அப்போ தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம வசனத்தை விசுவாசிக்கிறோம், ஆண்டோடைய அன்பை ருசித்திருக்கிறோம், ஆண்டோடைய அற்புதங்களை எத்தனையோ நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் எத்தனை அற்புதங்களை பார்த்தாலும் அப்போ நமக்கு முன்னாடி வந்து நிற்கிற செங்கடல்கள் நமக்கு சவாலாக தோன்றுகிறது. ஆனால் அந்த செங்கடல் அப்படி ஒரு வாசல் திறக்கும் அப்படிங்கிறத பார்வோன் அறிந்ததே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பாதையில் கடந்து போக தேவன் செய்தார். அப்போ எங்களுக்கு மட்டும் வர தெரியாதா அப்படின்னு வந்தவர்களுக்கு 136:15 சொல்லுகிறது, பார்வோனையும் அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்டவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஹல்லேலூயா. அப்போது எந்த செங்கடல் தேவஜனங்களுக்கு ஆதரவாக நின்றதோ அதே செங்கடல் அந்த பார்வோனுக்குடைய அழிவுக்குரிய காரியத்தை அது செய்தது. இதை செய்கிறவர் கர்த்தர் ஒருவர் மாத்திரமே. அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் யோசிக்கலாம், ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் மனுபுத்திரர்கள் குறைந்திருக்கிறார்கள். ஆண்டவரே, எதுவரைக்கும் பார்த்து கொண்டிருப்பீர், என் ஆத்துமாவை அழிவுக்கும் எனக்கு அருமையானதை சிங்கக்குட்டிகளுக்கும் தப்புவியும். இதெல்லாம் நம்முடைய புலம்பல்களாக இருந்தது. தீமையை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணனே, அநியாயத்தை நோக்கி கொண்டிருக்க மாட்டீரே. பின்னை துரோகிகளை நீர் நோக்கி கொண்டிருக்கிறது என்ன? துன்மார்க்கன் தன்னை பார்க்கிலும் நீதிமானை விழுங்கும் போது நீர் மௌனமாக இருக்கிறது என்ன? ஆண்டவர் மௌனமாலாம் இருக்க மாட்டார். அவர் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு பிளானோடு தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. உங்களுடைய தேவைகளை சந்திப்பதற்கும் உங்களுடைய தடைகளை உடைப்பதற்கும் நீங்கள் அறியாத வழிகளை திறப்பதற்கும் ஆண்டவர் ஏற்கனவே ஒரு பிளானோடு தான் இருக்கிறாரு. சில தடைகளுக்கு முன்னால் ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தினாலும் அந்த தடைகளுக்குள்ளே நீ கடந்து போகிறதற்கான வாசலை தேவன் ஏற்கனவே திட்டமிட்டு வைத்திருக்கிறார். அது கடந்து போன பிறகு நீ யோசிச்சு பார்ப்ப, எப்படி நான் இதை கடந்து வந்தேன் அப்படின்னு யோசிக்கக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களுக்காக ஒரு அறியாத வழியை திறந்து உங்களை ஆசீர்வதிப்பார். அப்படியே கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீ அறியாத வழியை திறக்கிற தேவாதி தேவன். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விசுவாசத்தோடு ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. அவர் அனைத்தையும் செய்து முடிக்கிற ஆற்றல் உள்ள தேவாதி தேவன். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அறியாத வழியை திறக்கிற தேவாதி தேவன். ஹல்லேலூயா. உமக்கு நன்றி தகப்பனே. ஹல்லேலூயா. ஆனால் கடந்து வருகிற இந்த பாதையிலே ஹல்லேலூயா, நீ பக்தியை விட்டு விடாதே. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தை விட்டு விடாதே. ஹல்லேலூயா. தேவனுடைய வார்த்தையை விட்டு விடாதே. தேவனுடைய பிள்ளையை ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லா ஜனங்களும் முறுமுறுத்தாலும் ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மோசே அதற்காக கலங்கி போகவில்லை. ஹல்லேலூயா. அவன் இடறி போகவில்லை. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. நீங்கள் நின்று கொண்டு ஹல்லேலூயா, கர்த்தர் உங்களுக்கு இன்றைக்கு செய்கிற ரட்சிப்பை காணுங்க பாருங்கள் என்று சொல்லி ஹல்லேலூயா விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணினது போல தேவனுடைய பிள்ளைகளை உங்களுக்காக தேவன் நீங்கள் அறியாத ஒரு பாதையை திறந்து ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், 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 உங்களுக்கு நன்மை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் எண்ணி முடியா அதிசயம் செய்பவரே, நான் எண்ணி முடியா
அதிசயம் செய்பவரே.
காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, காயப்படுத்தி கட்டு போடும் கர்த்தரே, என்னை அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே. ஆமென்.
என்னை
அடித்தாலும் அணைக்கின்ற அன்பரே, உமக்கே ஆராதனை. உயிருள்ள நாளெல்லாம் ஆண்டவரே,
உயிருள்ள நாளெல்லாம்
எல்லா விசுவாசத்தோட அறிக்கை பண்ணுங்க.
உமக்கே
ஆராதனை. ஹல்லேலூயா.
உயிருள்ள நாளெல்லாம் அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாதையா. அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே, நீர் நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாதையா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களோடு இடைப்பட்ட உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யார் எந்த நிலைமையில் இருந்தாலும் ஆண்டவரே, உம்மிடத்தில் பயபக்தியாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் நன்மையை மாத்திரம் செய்து, ஹல்லேலூயா, சத்துருக்கள் எத்தனை தீங்கான காரியங்களை கொண்டு வந்தாலும் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளை நீதியின் பாதையில் நடத்துகிற தேவன், சத்தியத்தின் பாதையிலே நடத்துகிற தேவன், சமாதானத்தின் பாதையிலே நடத்துகிற தேவன். ஆண்டவரே, உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் அவ்விதமாய் உம்முடைய வசனத்தின்படியாக நீங்கள் வேலியடைத்து பாதுகாத்து, அல்லேலூயா, எத்தனை செல்வாக்கு உள்ள பார்வோன்கள் உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்பினாலும், பரியாசம் பண்ணினாலும், உபத்திரவப்படுத்தினாலும், பார்வோனையும் அவன் சேனையையும் சிவந்த சமுத்திரத்தில் கவிழ்த்து போட்ட உங்கள் வல்லமை ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமான எல்லா சூழ்நிலைகளையும் கவிழ்த்து போட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா தீங்குகளுக்கும் தேவன் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுடைய போக்குவரத்துகளை தேவன் பாதுகாத்துக் கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய பிரயாணங்களில் தேவனுடைய ஆசீர்வாதங்கள் தங்கியிருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் ஆண்டவரே எந்த ஒரு சத்துருடைய போராட்டங்களும் வராதபடி தேவனாகிய கர்த்தர் நன்மையும் செம்மையுமான பாதையிலே உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்துவீராக. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள எங்கள் நல்ல பிதாவே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.